ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் சேதுபதி வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் வந்து நிறைய இப்போ வந்து புது புது படங்களாக வந்து நடிச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ புதுசாக ஒரு படத்தில் வந்து அவர் நடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து கையில் விரலில் வந்து முறிவு ஏற்பட்டுச்சு. இதனால் எட்டு வாரத்துக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து கை விரல் இப்போ முறிச்சிச்சு அப்படின்னு சொல்லி அவர் வருத்தத்தில் இருக்கார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தா சினிமாவில் நடிக்கும்போது ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஏதாவது ஒரு விபத்து ஏற்படும். அப்படி தான் வந்து இவ இதுக்கு இவருக்கு வந்து விபத்து ஏற்படுத்திருக்கு. இதுக்கு அவர் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. இவர் ரசிகர்கள் ரொம்ப வருந்திருக்காங்க. சீக்கிரமாகவே அவர் கைவிரல் வந்து சரியாகி நல்லபடியாக வந்து வரணும் அப்படின்னு எல்லாருமே வேண்டிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.